வணக்கம் மக்களே, நம்ம Aaraa Properties ல பொள்ளாச்சி ஏரிப்பட்டியில் மூணு சென்ட் இடத்துடன் கூடிய அழகிய டூ பிஹெச்கே தனி வீடுகள் இருபத்தொம்போது லட்சம் முதல் அனைத்து வசதிகளுடன் இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேறிக்கலாங்க. நெகமம் பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் எழுநூறு மீட்டர் தொலைவில் மூணு சென்ட் இடத்துடன் டூ பிஹெச்கே அழகிய தனி வீடுகள் இருபத்தொம்போது லட்சத்திலேயே கட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. ஸோ ஃபியூச்சரில் மவுஸ் அதிகமுங்க. பொள்ளாச்சி to Udumalaipettai NH eighty த்ரீயில் அமைந்துள்ள கோமங்கலத்தில் மூன்றரை சென்ட் இடத்துடன் கூடிய டூ பிஹெச்கே தனி வீடு இருபத்தொம்போது லட்சம் தாங்க. இது ஊருக்குள்ளே இருக்கிறனால சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் பத்து நிமிட டிராவல் டைமில் இருக்கிற இடத்துல ரெண்டரை சென்ட் இடத்துடன் கூடிய டூ பிஹெச்கே தனி வீடு ஐம்பத்தஞ்சு லட்சத்தில். இது கம்ப்ளீட் கேட்டட் கம்யூனிட்டிங்க. டூ இயர்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. நமது தலைமுறைகள் மகிழ்ச்சியுடன் வாழ நமது கனவு இல்லத்தை உயர் தரத்துடன் வாஸ்து முறைப்படியும் கட்ட நம்ம Aaraa Properties இருக்கும்போது டென்ஷன் எதுக்குங்க?